திமுக ஆட்சியில் டாஸ்மாக் கடைகளில் 1000 கோடி ரூபாய் முறைகேடு நடைபெற்றுள்ளதாகவும் பெரும்பாலான மதுக்கடைகளை திமுகவினரே எடுத்து நடத்துவதாகவும் குற்றம் சாட்டியுள்ள பழனிசாமி, கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் மட்டுமே திமுக ஆட்சியில் முறையாக நடைபெறுகிறது என கடிந்துரைத்துள்ளார்.
ஒன்னே ஒண்ணு மட்டும் தெளிவா செய்யறாங்க, கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன். இந்த ஆட்சியில அது வேணா சரியா நடக்குது. இன்றைக்கு முறைகேடாக அந்த பிராந்தி கடையில விற்பனை செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விற்குது. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகமா வாங்குறாங்க. அப்படின்னா மாசத்துக்கு 450 கோடி, வருஷத்துக்கு 5400 கோடி, 4 வருஷத்துக்கு 22,000 கோடி. இந்த 10 ரூபா அதிகம் வாங்குனதுலயே மேலிடத்துக்கு போயிட்டு இருக்குது. அப்படி இல்ல ஊழல் நடந்திருக்குல்ல. இன்னைக்கு அடிக்கடி பேசுகிறார். இன்றைக்கு மகளிருக்கு, நம்முடைய குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுத்ததாக எப்பொழுது பார்த்தாலும் பேசுகிறார். என்ன ஆட்சிக்கு வந்த உடனே கொடுத்துட்டாங்களா? இல்ல. இங்க இருக்கின்ற நம்முடைய தாய்மார்கள் படுகின்ற கஷ்டத்தை பார்த்து கொடுக்கல. தொடர்ந்து பிரதான எதிர்க்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், நான் பிரதான எதிர்க்கட்சியுடைய தலைவராக இருக்கின்ற அண்ணன் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இன்றைக்கு அண்ணா திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் 28 மாசம் தொடர்ந்து சட்டமன்றத்தில் அழுத்தம் கொடுத்தோம்.